பெரும்பாலும் ஆண்கள் மட்டுமே அதிகம் ஆதிக்க செய்யும் சினிமா இயக்குனர் பிரிவில் தங்களையும் இணைத்துக் கொண்டு சோதனைகளை கடந்து சாதித்த பெண் இயக்குனர்கள் பத்தி இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். அதில் ஃபர்ஸ்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா sudha kongara. ஆந்திர மாநிலத்தைச் சேர்ந்த sudha kongara பிரபல இயக்குனர் மணிரத்னிடம் உதவியாளராக பணியாற்றியவர். சில படங்களில் ஸ்கிரீன் பிளே டைரக்டராக பணியாற்றிய அனுபவத்தை கொண்டு தெலுங்கு திரையுலகில் இயக்குனராக அவதாரம் எடுத்தார். பின்னர் தமிழில் துரோகி படத்தின் மூலம் இயக்குனராக மாறிய சுதா இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வெளியான இறுதி சுற்று திரைப்படத்தின் மூலம் அதிக கவனிக்கப்பட்ட பெண் இயக்குனராக மாறினார். இதனைத் தொடர்ந்து சூர்யாவை வைத்து இவர் இயக்கிய சூரரை போற்று திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைந்தது மட்டுமின்றி தேசிய விருதையும் இவருக்கு பெற்றுத்தந்தது. அடுத்தது lakshmi ramakrishnan. எத்தனை விமர்சனங்கள் எதிர்கொண்டு வந்தாலும் அதனை அடித்து துரத்திவிட்டு தன்னுடைய நோக்கத்தில் மிகவும் கவனமாக இருப்பவர் என்று இவரை நாம் சொல்லலாம். மலையாளத்தில் நடிகர் திலீப் நடித்த சக்கரமுத்து என்கிற படத்தில் துணை நடிகையாக அறிமுகமாகி பின் தமிழிலும் ஒரு சில படங்களில் நடித்தார். இவருக்கு நடிப்பில் கிடைக்காத பாராட்டுகளையும் பிரபலத்தையும் தேடி கொடுத்தது சொல்வதெல்லாம் உண்மை என்கிற பஞ்சாயத்து நிகழ்ச்சிதான். நடிப்பை தொடர்ந்து அதிரடியாக இயக்குநராக களமிறங்கிய lakshmi ramakrishnan விஜய் சந்திரசேகரின் கதையின் நாயகியாக வைத்து ஆரோகணம் என்றும் படத்தை இயக்கி பாராட்டுகளை பெற்றார். இதனைத் தொடர்ந்து நெருங்கி வா முத்தமிடாதே, அம்மணி, ஹவுஸ் ஓனர் போன்ற படங்களை இயக்கினார். சமீபத்தில் இவர் நடிப்பில் வெளியான are you okay baby திரைப்படம் உண்மை கதையை அடிப்படையாக வைத்து எடுக்கப்பட்ட நிலையில் ரசிகர்கள் மத்தியில் பாராட்டுகளை குவித்தது குறிப்பிடத்தக்க விஷயமாக உள்ளது. அடுத்தது pushkar gayathri. கணவன் மனைவியாக ஒன்று சாதித்து பெருமை இந்த தம்பதியை சேரும். ஓரம்போ திரைப்படத்தின் மூலம் இயக்குநராக அறிமுகமான இவர்கள் இதனைத் தொடர்ந்து மாதவன் மற்றும் விஜய் சேதுபதியை வைத்து இயக்கிய விக்ரம் வேதா தாறுமாறு ஹிட் அடித்தது. பிரபல ஓடிடி தளத்திற்கு வெப்சீரிஸ் இயக்கி வரும் இவர்கள் விரைவில் பிரபல நடிகரை வைத்து படம் இயக்க பேச்சுவார்த்தை நடந்து வருவதாகவும் கூறப்படுகிறது. அடுத்தது aiswarya rajinikanth. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் மூத்த மகளான aiswarya rajinikanth தன்னுடைய முன்னாள் கணவர் தனுஷை ஹீரோவாக வைத்து இயக்கிய படம் தான் த்ரீ. இதனைத் தொடர்ந்து வை ராஜாவை என்கிற படத்தையும் இயக்கினார். தற்பொழுது நீண்ட இடைவெளிக்கு பின்னர் கிரிக்கெட் விளையாட்டை மையமாக வைத்து எடுக்கப்பட்டுள்ள லால் சலாம் படத்தை இயக்கியுள்ளார். இந்த படத்தில் ரஜினிகாந்த் கேமியோ ரோலில் நடித்துள்ளார். இந்த படம் அடுத்த மாதம் ரிலீஸ் ஆக உள்ளது குறிப்பிடத்தக்க விஷயமாக உள்ளது. அடுத்தது சௌந்தர்யா ரஜினிகாந்த். அக்கா ஐஸ்வர்யாவை தொடர்ந்து தமிழ் சினிமாவில் பெண் இயக்குநராக அவதாரம் எடுத்தவர் சௌந்தர்யா ரஜினிகாந்த். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு த்ரீ டி அனிமேஷன் படமான கோச்சடையான் படத்தை இயக்கினார். இந்த படம் எதிர்பார்த்த வெற்றியை தராத நிலையில் இதனைத் தொடர்ந்து அக்கா கணவர் தனுஷை ஹீரோவாக வைத்து வேலையில்லா பட்டதாரி டூ படத்தை இயக்கியிருந்தார். இந்த படம் முதலுக்கு மோசமில்லாமல் வெற்றி பெற்றது குறிப்பிடத்தக்கது. அடுத்தது பிரியா வி. இயக்குனர் மணிரத்னிடம் துணை இயக்குநராக இருந்த பின்னர் இயக்குநராக மாறியவர்தான் இயக்குனர் பிரியா. இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியான கண்ட நாள் முதல் படத்தின் மூலம் தமிழில் இயக்குநராக அறிமுகமான இவர் இதனைத் தொடர்ந்து கண்ணாமூச்சி ஏனடா, ஹீரோவா ஜீரோவா போன்ற படங்களை இயக்கினார். கடைசியாக ஜி ஓடிடி தளத்திற்கு ஆனந்தம் என்கிற வெப்சீரிஸ் ஒன்றை இயக்கியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்க விஷயமாக உள்ளது. அடுத்தது halida shameem. பூவரம் பி பி படத்தின் மூலம் இயக்குநராக தமிழ் சினிமா உலகில் அறிமுகமாய்த்த ஹலிதா இதனைத் தொடர்ந்து இவர் இயக்கிய சில்லு கருப்பட்டி படத்திற்கு நல்ல வரவேற்பு கிடைத்தது. பின்னர் புத்தம்புது காலை, விடியாதா, மின்மினி படங்களை இயக்கிய போதும் இதுவரை அதிகம் கவனிக்கப்படாத இயக்குநரில் ஒருவராக உள்ளார்.
அடுத்தது kiruthiga udhayanidhi. நடிகரும் தயாரிப்பாளருமான உதயநிதியின் மனைவியான கிருத்திகா தமிழில் கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு வெளியான வணக்கம் சென்னை படத்தின் மூலம் இயக்குநராக அறிமுகமானார். இதனைத் தொடர்ந்து விஜய் ஆண்டனியை ஹீரோவாக வைத்து காளி என்கிற படத்தை இயக்கியிருந்தார். கடந்த ஆண்டு இவர் இயக்கிய பேப்பர் ராக்கெட் என்கிற வெப்சீரிஸ் நல்ல வரவேற்பை பெற்றது. தற்பொழுது காதலிக்க நேரமில்லை என்கிற படத்தை இயக்கி வருகிறார். அடுத்தது நடிகை ஸ்ரீபிரியா. தமிழில் சுமார் நூத்தி ஐம்பது படங்களுக்கு மேல் நடித்து பிரபலமானவர் ஸ்ரீபிரியா. அதேபோல் தெலுங்கு, கன்னடம், மலையாளம் போன்ற தென்னிந்திய மொழிகளிலும் ஏராளமான படங்களிலும் நடித்துள்ளார். ஒரு நடிகை என்பதை தாண்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு சாந்தி முகூர்த்தம் என்கிற படத்தை இயக்கினார். இதனைத் தொடர்ந்து எங்க ஊர் ஆட்டுக்காரன், நாகினி, நானே வருவன், மாலினி இருபத்தி ரெண்டு, திருஷ்யம், தெலுங்கு ரீமேக் போன்றவற்றை இயக்கியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்க விஷயமாக உள்ளது. மேலும் இவர்கள் அனைவருமே பெண்களால் முடியாது என ஒரு காலத்தில் பார்க்கப்பட்ட இந்த இயக்குனர் பணியை சிறப்பாக செய்து பல தடைகளை கண்டதும் வெற்றி பெற்றவர்கள் என்பதும் வருங்காலத்தில் இயக்குனராக மாறத் துடிக்கும் பலருக்கும் தூண்டுகோலாக இருப்பவர்கள் என்பதிலும் எந்தவித சந்தேகமும் கிடையாது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.